ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to PGM goat farming. ஏன்னாம்மா name வேறு மாதிரி இருக்குது, நீங்கள் பிஜிஎம் கோட் ஃபார்மிங் அப்படின்னு சொல்கிறீங்களே என்ன பார்க்குறீங்க? இது நம்ம பிஜிஎம் கோட் ஃபார்மிங் யூடியூப் சேனலே தான். தற்சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் நேமை வந்து மாற்றி வச்சுருக்கேன். அதாவது இப்போ நம்ம சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா Prabhumani vlogs. அதனால் வந்து நம்ம பிஜிஎம் கோட் ஃபார்மிங் சப்ஸ்கிரைபர் யாரும் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட வேண்டாம், இது நம்ம சேனலே தான், ஓகேவா? இன்றைக்கி வந்து வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆடுகளுக்கெல்லாம் PPR injection வந்து போட போகிறோம். அதை தான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது இந்த PPR injection பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து ஆடுகளுக்கு வந்து 2 தடவை போட்டணுமாம்ப்பா. அதாவது பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, இன்னொரு 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, அந்த மாதிரி சொல்லிட்டு 2 தடவை போடணுமா. 2 தடவை என்னால் போட முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் வருஷத்தில் ஒரே ஒரு தடவையாவது கண்டிப்பாக ஆடுகளுக்கு இதை போட்டே ஆகணும். அதுவும் பார்த்தீங்கன்னா மழை காலம் வரத்துக்கு முன்னையே நம்ம இதை போட்டுடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த PPR அப்படிங்கிறது வந்து ஒரு உயிர்கொல்லி நோய். அந்த உயிர்கொல்லி நோய் வந்துச்சு அப்படின்னா, அதாவது உயிர்கொல்லி அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து இது உயிர்கொல்லி. அதனால் இதை வந்து ஆட்டுக்கொல்லி நோய் அப்படின்னு கூட, ஆட்டுக்கொல்லி நோய் அப்படி தான் சொல்லுவாங்க. இந்த நோய் வந்து வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஆடுகள் இறந்துடும். இது வந்து வரும் முன்னே காத்துக்கணும். வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டம். அதனால் ஆடுகள்லாம் வரத்துக்கு முன்னே இந்த இன்ஜெக்ஷன் நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு இறப்புகளை வந்து தவிர்க்கலாம். அதுக்காக தான் இந்த ஊசி வந்து நம்ம போடுறோம். எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஆடி மாதத்துலேயே போட்டுருவோம். ஆனால் இந்த தடவை தான் கொஞ்சம் லேட்டாக போடுறோம். ஏன்னா மழை வந்து ஒன்றும் அதிகமாக காணும். அதனால் வந்து இந்த தடவை கொஞ்சம் லேட்டாக போடுறோம். எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம டாக்டரை தாங்க வர வச்சு போடுவோம். ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா நம்மளே போட போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவை அதிக அளவில் ஆடுகள் இருக்குது. அதனால் ஒரு ஆட்டுக்கு வந்து 40 ரூபா கொடுக்கணுங்க டாக்டருக்கு. சரி நம்மளே போட்டுடலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த தடவை வந்து நாங்களே போட போகிறோம். இந்த மருந்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபா. மெடிக்கலில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. ஒரு சின்ன பாட்டில், ஒரு பெரிய பாட்டில். பெரிய பாட்டிலில் பார்த்தீங்கன்னா லிக்யூடு மாதிரி இருக்கும், சின்ன பாட்டிலில் பார்த்தீங்கன்னா பவுட்ரு மாதிரி இருக்கும். அந்த பெரிய பாட்டிலில் இருக்கிற லிக்யூடை எடுத்து நம்ம சின்ன பாட்டிலில் கொஞ்சம் விட்டு நல்லா கலக்கி, மறுபடியும் சின்ன பாட்டிலில் இருக்கிற லிக்யூடை எடுத்து பெரிய பாட்டிலில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம இதை வாங்கிட்டு வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே, அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே போட்டுடணும். ரொம்ப லேட்டாக ஆகிடக்கூடாது. அந்த கூலிங் இருக்கும்போதே போட்டுடணும். ஒரு ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா 1 ml அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து எல்லா ஆட்டுக்கும் போடணும். சின்ன குட்டியிலேருந்து பெரிய ஆடுகள் வரைக்கும் அதோட அளவு பார்த்திங்கன்னா 1 ml தான். 3 மாதத்துக்கு மேலே ஆன குட்டிகளுக்கு தான் போடணும். அதுக்கு கீழே உள்ள குட்டிகளுக்கு போடக்கூடாது.
நாங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தில் தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். நீங்கள் வந்து நீங்களாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக எதுவுமே செஞ்சிடாதீங்க. கம்மி அளவில் ஆடுகள் இருக்கிறவங்க கண்டிப்பாக டாக்டரை கூப்பிட்டு போட்டுருங்க. இல்லை எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா மட்டும் நீங்களாவே ட்ரை பண்ணுங்கள். இந்த இன்ஜெக்ஷன் வந்து எங்கே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோலில் தாங்க பண்ணணும். எலும்பில் பற்றக்கூடாது, நரம்பில் பற்றக்கூடாது, ஆட்டோட தோலில் தான் போடணும். இது நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக நாங்களும் ட்ரை பண்ணுறோம். என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தில் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணுங்கள். இல்லைன்னா தயவுசெய்து நீங்களே ட்ரை பண்ணாதீங்க. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, இந்த பெரிய பாட்டிலில் இருக்கிற லிக்யூடை எடுத்து சின்ன பாட்டில் வந்து பவுடர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் அந்த லிக்யூடை எடுத்து பெரிய பாட்டிலில் வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி அப்புறம் தாங்க போடணும். இதை போடுறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு போயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக போடுறோமா கொஞ்சம் பயம், நம்ம வந்து தவறுதலாக எங்கேயாவது போட்டால் ஏதாவது ஆகிடுமோ அப்படின்ட்டு பயம். இந்த வீடியோ எடுத்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம பாட்டுக்கு வீடியோ எடுத்த உடனே உங்க கூட ஷேர் பண்ணி அது வீடியோலாம் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் எங்கள் ஆடுகளுக்கு வந்து ஏதோ ஒன்று ஆகி நீங்கள் வந்து என்னோடய வீடியோ பார்த்து உங்கள் ஆடுகளுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி அதனால் பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி ஆடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நான் கையில் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த ஊசி பார்த்தீங்கன்னா 10 ஆட்டுக்கு 1 பயன்படுத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது 10 ஆட்டுக்கு 1 அப்படிங்கிற விதத்தில் ஒரு 10 வாங்கிட்டு வந்திருந்தார். நம்மக்கிட்ட 70 ஆடுகள் இருக்குது. அதனால் ஒரு 7 ஊசியை வந்து பயன்படுத்தணும். நம்ம 10 ஆட்டுக்கு 1 அப்படிங்கிற மாதிரி 70 ஆட்டுக்கு 7 ஊசி வந்து நம்ம பயன்படுத்தணும். நான் ஆரம்ப ஸ்டேஜில் ஆடு வளர்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த PPR injection பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. PPRனு ஒரு நோய் இருக்குது அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. இப்போது ரீசெண்டாக ஒரு 3 வருஷமாக ஒரு 4 வருஷமாக தான் நாங்கள் வந்து இதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இதை பயன்படுத்த ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஆடுகளோட இறப்புகள் வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா மழை காலம் வந்துருச்சுன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு 10 குட்டி 2-3 ஆடு அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா இறந்துருக்கு எங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில். ஏன்னா இதை பற்றி தெரியாது, தெரியாமல் நாங்களும் வந்து இந்த இன்ஜெக்ஷன் பண்ணலை. அப்போல்லாம் அந்த மாதிரி இறப்புகள் நிறையா வந்திருக்கு. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அந்த இறப்புகள் வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. குட்டிகள் தான் பார்த்திங்கன்னா எப்போவாவது ஒரு 1-2 வந்து இறந்து போயிடும். அதுவும் வந்து இந்த மாதிரி நோய் வந்துலாம் இறக்கிறது கிடையாது, வேறு காரணங்களால் இறந்துருக்கு. இவ்வளோ தூரம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்னா இது வந்து யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ், புதுசாக ஆடு வளர்த்துட்ருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா காலங்காலமாக ஆடு வளர்த்துட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
இவ்வளோ நாள் இது வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. புதுசாக இப்போ தான் ஆடுகள் வந்து பிடிச்சி வளர்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவங்களுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். நண்பர்களே, தயவுசெய்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணாமல் இருந்தாலும் சரி, அடமழை வந்து வரத்துக்காட்டியும் ஆடுகளுக்கு வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு டாக்டரோட அட்வைஸ் படி நீங்களாக போட்டிங்கனாலும் பரவாயில்ல, இல்லை வெட்டினரி டாக்டரை கூப்பிட்டு வந்து நீங்கள் போட்டாலும் ஓகே, போட்டுருங்க. அப்போ தான் வந்து இறப்புகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவிர்க்கலாம். இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா எனக்கே தெரியாது. இப்போ தான் ரீசெண்டாக வந்து எல்லாமே தெரிஞ்சிட்டு வரேன். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அனுபவம் மட்டும்தான் கற்றுக் கொடுக்கும். ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அது புரியாது. நம்ம வந்து அதை அனுபவத்தில் அனுபவிக்கும் போது மட்டும்தான் அது நமக்கு புரியும். இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து சளி ரொம்ப அதிகமாக இருக்கும். மூச்சே விட முடியாது, சளி பயங்கரமாக இருக்கும். வாய்களெல்லாம் பார்த்திங்கன்னா புண்ணு வரும், காய்ச்சல் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடுகள் வந்து கழியும், கழிச்சல் நிற்கவே நிற்காது. நம்ம என்ன தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அது நிற்காது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை தனிமைப்படுத்திடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டுக்கு வந்துருச்சுன்னா அப்படியே மாற்றி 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 எல்லா ஆட்டுக்கும் வந்துடும். அப்புறம் இறந்து போயிடும். பண்ணையில் வந்து நிறைய ஆடுகள் இருக்குன்னா அதில் பாதிக்கு பாதி காலி பண்ணாமல் போகாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆட்டு இருக்குது அப்படின்னா தயவுசெய்து இந்த ஆட்டை வந்து தனிமைப்படுத்திடுங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே இருக்குது அப்படின்னா அந்த ஆடுக வந்து PPR நோயால் தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நோய் வந்துருச்சு அப்படின்னா தயவுசெய்து இந்த ஆட்டெலாம் தனிமைப்படுத்தி வச்சுருங்க நண்பர்களே. நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கிறதுலாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிகினர்ஸ்க்கு தான். ஏன்னா பெரிய பெரிய ஆட்டு பண்ணையாளர்களுக்கெலாம் சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய அனுபவசாலிலாம் இல்லை. என்னோடய அனுபவத்தை வந்து நான் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போது எப்படி எனக்கு தெரியாமல் இருந்தேனோ அது மாதிரி என்ன மாதிரி இருக்கிற பிகினர்ஸ்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இன்ஜெக்ஷன் நாங்கள் பண்ணுறதுக்காட்டியும் பயங்கர காமெடியெல்லாம் போயிடுச்சுங்க. நீங்கள் அதனால் வந்து நீங்களாக ட்ரை பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தில் போயிட்டேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா ஊசி எடுத்து குத்துனா சதக்குள்ளே இறங்கவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் கொஞ்சம் அழுத்தி குத்துனோம்னா இந்த பக்கத்துலேருந்து அந்தாண்ட போயிடுது. அந்த மாதிரிலாம் பயங்கரமாக காமெடியாக போச்சு. நான் போடுறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் நான் போடுறேன்னு சொல்லி அவர் வாங்கி போட்டார். அவரும் அப்படி தான் ஒரு 2-3 ஆட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சதையில், அதாவது தோலில் தான் போடணும்னு சொன்னாங்களா, அந்த தோலை பிடிச்சி இப்படி குத்தும் போது பார்த்திங்கன்னா இந்த தோலை வழியால் உள்ளே போய் அந்த தோல் வழியால் வெளியே வந்து மருந்து பூரா வெளியே போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு 2-3 ஆட்டுக்கு வந்து நாங்கள் பண்ணிட்டோம். அந்த ஃபஸ்ட் டைம் போடுற அந்த ஃபியர், அந்த பயம் வந்து இருந்துச்சு. இந்த கெடாய்க்கெலாம் பார்த்திங்கன்னா தோல் ரொம்ப மொத்தமாக இருந்ததுனால அந்த ஊசியே உள்ளேயே போகலை. அந்த மாதிரியெல்லாம் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன். நான் ரொம்ப நேரம் குத்திகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் நீ குத்துறது சரியில்லை குடு நானே குத்திக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி வாங்கி அவர் ஒரு சில ஆடுகளுக்கு போட்டார். அவர் போட்டது வந்து எனக்கு திருப்தியாக இல்லை. ஏன்னா அவர் இப்படி தான் ஒரு 2-3 ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சதையில் குத்தி அந்த சதையில் மருந்தெல்லாம் வெளியே வந்துச்சு.
ரொம்ப அதிகமாக குத்திட்டாலும் நரம்பில் எலும்பில் குத்திருமோன்னு பயம். லைட்டாக குத்திட்டா மருந்து பூரா ரிட்டன் ஆகிடுது. எடா காமெடியாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் எப்படியோ ஒரு வழியாக நம்ம எல்லா ஆடுகளுக்கும் வந்து PPR injection வந்து போட்டு முடிச்சிட்டோம். அந்த ஃபஸ்ட்டு போடக்குள்ளே மட்டும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அந்த அப்போ தான் வந்து ஒரு 2-3 ஆடுகளுக்கு வந்து மருந்து வெளியே போயிடுச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லா ஆடுகளுக்குமே நல்ல முறையில் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வெளியே நிற்கிற ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா PPR injection போட்ட ஆடு. இந்த ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா போட்டு போட்டு வெளியே அனுப்பி விட்டுட்டோம். அனுப்பி விட்டுட்டு ஒரு ஆளை வந்து வெளியே நிற்க வச்சிட்டோம். ஏன்னா ஆடுகள் வந்து அங்கேயும் இங்கேயும் மேய்ச்சலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு ஓடிடும் இல்லையா, அதனால் எங்கேயும் போகாமல் பார்த்துக்கணுன்னு சொல்லிட்டு நிற்க வச்சிட்டோம். சில பேர் பார்த்திங்கன்னா ஆடுக்கு ஊசி போட போட அந்த கலர் பவுடரை வந்து மேலே பூசி பட்டிக்குள்ளேயே விட்டுருவாங்க. சரி, பட்டியெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆடுகளுக்கெல்லாம் ஒரு ஒரு ஆட்டுக்காக ஊசியெல்லாம் போட்டு போட்டு வெளியே அனுப்பிச்சி விட்டோம். அனுப்பி விட்டுட்டு அப்புறம் பட்டியெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் எல்லா ஆடுகளையும் உள்ளே போட்டு அடைச்சாச்சு. ஒரு மணி நேரம் ஒரு 2 மணி நேரம் கொஞ்சம் நிழல்லே படுத்துருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டிக்குள்ளேயே அடைச்சிட்டோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் ஆடு வளர்க்குற எல்லா நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், நீங்கள் யாருமே வந்து தயவுசெய்து தனிப்பட்ட முறையில் வந்து தெரியாதவங்க யாரும் இதை ட்ரை பண்ண வேண்டாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thank you for வாட்சிங்.